இல்லைன்னா நசரேயன், நசரேயன் அப்படின்னு சொல்லுவாங்க கிறிஸ்தவர்களை. நசரேயன். கிறிஸ்தவர்களுடைய அடையாளம் தொடக்க கால திருச்சபையில சிலுவையெல்லாம் இல்லை. தொடக்க கால திருச்சபையினுடைய ஆஹ் கிறிஸ்தவர்களுடைய அடையாளம் என்ன தெரியுமா? மீன். தொடக்க கால திருச்சபையினுடைய அடையாளம் ஒண்ணு மீன் இருக்கும், இல்லைன்னா திராட்சை, அந்த கொடி, இது போல ஏதாச்சும் ஒண்ணு வரைஞ்சு வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு எங்க வீட்டுல இந்த ஞாயிற்றுக்கிழமை சண்டே பிரேயர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆராதனை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வெளிப்படையா சொன்னா என்ன பண்ணிடுவாங்க, கைது பண்ணிடுவாங்க, பல பிரச்சனைகள் இருக்கு. அதனால ஒவ்வொரு வீடா பார்த்துக்கிட்டு வருவாங்களாம். எந்த வீட்டுல மீன் வரையப்பட்டிருக்குதோ அந்த வீடு தான் முதல் நாளே பார்த்து வச்சுட்டு போயிடுவாங்களாம். அந்த நாள் எல்லாரும் அங்க ஒன்று கூடிடுவாங்க சொல்லாமலே. அதுதான் உங்களுக்கு அடையாளம். இன்னைக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டாலும் நம்ம என்ன செய்யறது இல்ல, பாக்குறதும் இல்ல, அந்த ஜெபத்தை கண்டுகிறதும் இல்ல, கண்டுக்கிறதும் இல்ல. அல்லேலூயா.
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 அப்ப அப்ப திருத்தூதர் பணி நாலு பன்னெண்டுல படிக்கிற விசேஷித்த பேரு, இவரால் அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை, ஏனெனில் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரே அன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. தெளிவா எழுதியிருக்கு.
ஆமென்.
அப்ப நம்ம கிறிஸ்தவர்களாக நம்ம மீட்கப்படணும்னா இயேசுவின் பெயர். அப்ப அந்த இயேசுங்கிற பெயருடைய அர்த்தம் என்ன? இயேசுங்கிற பெயருடைய அர்த்தம் என்ன? அதனுடைய மகிமை என்ன? இன்னைக்கு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் கிறிஸ்தவர்களை ஏதோ எங்க மூதாதையர்கள் இருந்தாங்க அதனால நாங்களும் கிறிஸ்தவங்க நினைச்சிட்டு வாழ்றோம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இயேசு மனிதனா வந்தாரு அப்படிலாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா வானத்தையும் பூமியும் உண்டாக்கின நம்முடைய ஆண்டவர் தான், அவருடைய நாமம் தான் இயேசு. இயேசு அவருக்கு தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது.
முடிவும்
மத்தேயு ஒண்ணு இருபத்தி ஒண்ணுல அழகா எழுதியிருக்கு. மத்தேயு ஒண்ணு இருபத்தி ஒண்ணு, அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர், மக்களை அவர்களுடைய பாவங்களில் இருந்து மீட்பார். மக்களை பாவங்களில் இருந்து மீட்பார்.
மீட்பார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் என்ன செய்வாரா? பாவங்களில் இருந்து மீட்பார். இப்ப இயேசுனா என்ன அர்த்தம்? மீட்ப.
பாவங்களிலிருந்து
எல்லாருக்குமே தெரியும் தான், எல்லாருக்குமே தெரியும். இயேசுனா யாரு? மீட்ப.
மீட்பர்.
இயேசுனா யாரு? ரட்சகர். அவர் என்னை ரட்சிக்க வந்த ரட்சகர், அவர் மீட்ப.
தெய்வம்.
ஹல்லேலூயா.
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 அது எதுல இருந்து அவர் அவர் எதுல இருந்து மீட்கிறாருங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அவர்களுடைய பாவங்களில் இருந்து மீட்பா. பாவத்தின் சம்பளம் என்ன?
மரணம்.
மரணம்.
மரணம். பாவத்தின் சம்பளம் மரணம்.
மரணம்.
மரணத்தின் விளைவு நரகம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ பாவத்தின் சம்பளம் மரணம், போனஸ் தான் நரகம். அப்ப யோசிச்சு பாருங்களேன், அந்த நரகத்துக்கு நான் போக கூடாதுன்னு சொல்லிட்டுதான் ஒண்ணு தீமோத்தேயு மூணு பதினாறின் படி ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக நமக்காக, பூமியின் குடிகளுக்காக, முன்னாடி இருந்தவங்களுக்காக, இப்ப இருக்கிறவங்களுக்காக, இனி பூமியில பிறக்க போகிற சமூகத்துக்காக தன் உயிரை கொடுக்கறதுக்காக இறங்கி வந்த தெய்வம், தன்னையே கொடுக்க வந்த தெய்வம். ஹல்லேலூயா. நீங்க நம்ம துணிச்சுதான் மத்தவங்களை பார்த்து சொல்றோம்ல, கவலைப்படாதீங்க, இயேசு உங்களை வாழ வைப்பார். நான் நிறைய பேருக்கு சொல்றேன், நீங்க சொல்றீங்களான்னு எனக்கு தெரியல, நீங்க ஏசப்பா அவங்களுடைய அன்பை எப்படி சொல்றீங்கன்னு தெரியல. ஆண்டவரை பத்தி நான் இப்படியா சொல்றேன், இயேசு நம்மளை வாழ வைப்பார், இயேசு நம்மளை வாழ வைப்பார் நான் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு வாழ் வாழ்றதுக்கு தெரியல, வாழ்றதுக்கு வழி தெரியல, வாழ்றதுக்கு அர்த்தம் தெரியல. அல்லேலூயா. நிறைய பேருக்கு வாழ்றதுக்குரிய அர்த்தம் தெரியல, அர்த்தம் தெரியல, அர்த்தம் தெரியாம அலையிற கூட்டம் இருக்கு.
ஹல்லேலூயா.
இயேசுன்னு சொல்ற நம்முடைய சமூகமே இயேசுவை முழுமையா தெரியும். சாபத்திலிருந்து தூக்கி எடுத்த, நரகத்திலிருந்து தூக்கி எடுத்த, மரணத்தை ஜெயித்த என் ஆண்டவர் இந்த தேசம் தெரியலையே, என் மாநிலத்துக்கு தெரியலையே, என் மாவட்டத்துக்கு தெரியலையே, என் தாலுகாவுக்கு தெரியலையே, ஏன் நான் இருக்கிற என்னுடைய தெருவுக்கு தெரியலையே, என் இயேசுவின் அன்பை நான் வெளிப்படுத்தாம இருக்கிறேன்னு வேதனைப்படணும்.
அவரு அவருடைய அவரை ஏற்றுக்கொண்டோம். நம்ம எல்லாரும் தேவ திரவிய அன்மான்களை பெற்றுக்கொண்டோம். அந்த மீட்பின் அனுபவத்துக்குள்ள சந்தோஷம். இந்த மீட்பை மற்றவங்களுக்கு சொல்லணும் இல்லையா? இந்த இல்லையா? மற்றவங்களுக்கு வெளிப்படுத்தணுமா இல்லையா? அட்லீஸ்ட் அவர்களுக்காக ஜெபிக்கணுமா இல்லையா? இன்னைக்கு நம்மளாம் என்ன திரும்ப செய்யறோம்? கிறிஸ்துமஸ் நேரத்துல மற்றவர்களுக்கு புத்தாடை உணவு வாங்கி கொடுத்துட்டு அதோட என் கிறிஸ்துமஸ் முடிஞ்சது. அப்படிதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, சாப்பாடு கொடுங்க, எல்லாம் செய்யுங்க, ஏசப்பா சந்தோஷப்படுவாங்க. அதே வேளையில அந்த மனுஷனுக்குள்ள ஒரு ஆத்துமா இருக்கே, அந்த ஆத்துமா மீட்கப்படணுமே, அந்த மீட்கிற நாமம் தான் இயேசு அப்படிங்கிறத நான் சொல்லணுமே அப்படிங்கிற ஒரு ஆவிக்குரிய வெளிச்சம் எனக்கு தேவை. அந்த வெளிச்சம் என் ஆயர்களுக்கு தேவை, அந்த வெளிச்சம் என்னுடைய குருக்களுக்கு தேவை, அந்த வெளிச்சம் என் அருட் சகோதரிகளுக்கு தேவை, அந்த வெளிச்சம் என் கத்தோலிக்க மக்களுக்கு தேவை. வெறும் ஹாப்பி கிறிஸ்துமஸ் கொண்டாடுறதுனால அந்த மனுஷன் மீட்கப்பட மாட்டானே. அந்த மனுஷன் பாவியாகவே வாழ்ந்து பாவியாகவே மரிக்கிறானே, அந்த ஆத்மாவுடைய நிலை என்ன? அந்த ஆத்மாவுடைய நிலை என்ன? இன்னைக்கு ஆவியானவர் பாரப்பட்டு நம்மளோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆவியானவர் வேதனையோடு கதறி கொண்டிருக்கிற நேரம். ஒருவேளை நீங்க நினைச்சிட்டு வந்திருக்கலாம், அன்னைக்கு இன்னைக்கு கிறிஸ்துமஸ் செய்தி சந்தோஷமா இருக்குன்னு. அது நமக்கு சந்தோஷம்தான், சந்தோஷம்தான். ஆனா இன்னைக்கு ஆண்டவருடைய அந்த அழுகுரலை என்னால கேட்க முடியுது, நம்மளால கேட்க முடியுது. இந்த கிறிஸ்துமஸ் நமக்கு சந்தோஷம். அந்த மீட்பை கொண்டு வந்த ஆண்டவர் இன்னும் எதிர்பார்க்கிறார், இன்னும் இந்த ஜனங்கள் மீட்கப்படணுமே. சில வருஷத்துக்கு முன்னாடி சில கிராமங்களுக்கு இயேசுவின் நற்செய்தியை கொண்டு போனோம். ஆனா அங்க இருக்கிற வயதானவங்க கிராமத்து மக்கள்கிட்ட கேட்டோம், கரூர் பக்கம், பாட்டி நாங்க இயேசுவை பத்தி சொல்ல வந்திருக்கிறோம், இயேசு கடவுளை பத்தி சொல்ல வந்திருக்கிறோம், இயேசுனா தெரியுமா? இயேசுவா யாருப்பா அது? தெரியாதுப்பா, நம்ம வாழ்ற நம்ம தமிழ்நாட்டுல நம்ம பகுதியில தான் அது. இவ்வளவு ஒரு வேதனை. அல்லேலூயா.
இயேசு என்னை மீட்டார், நம்ம சந்தோஷப்படுறோம். என்னை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, சந்தோஷம். என்னை ஒரு நாள் நிலை வாழ்வுல நித்திய ஜீவன்ல கொண்டு போய் சேர்ப்பார், ரொம்ப சந்தோஷம். ஆனா என் சகோதரனும் என் சகோதரியும் அவர்களுடைய நிலை என்ன? திருத்துதர் பணி பதினாறு முப்பத்தி ஒண்ணு வாசிக்கலாமே. திருத்துதர் பணி பதினாறு முப்பத்தி ஒன்று. பதினாறு முப்பத்தி ஒன்று. அதற்கு அவர்கள், ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும், அப்பொழுது நீரும் உன் வீட்டாரும் மீட்படைவீர்கள். நீங்க நம்ம ஜெபிக்கிறோம், நம்ம மீட்கப்பட்டிருக்கிறோம், மீட்பின் அனுபவத்துக்குள்ள இருக்கிறோம். என் வீட்டுல இருக்கிற, உங்க வீட்டுல இருக்கிற உங்க கணவர் அல்லது உங்க மனைவி அல்லது உங்க பிள்ளைகள் அல்லது உங்க மருமக்கள், மருமகன் மருமகள் பேர பிள்ளைகள் மீட்பின் அனுபவத்துக்குள்ள இருக்காங்களா? இல்லைன்னா ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே அந்த மீட்பின் அனுபவத்தை தாரும் ஆண்டவரே, தாரும் ஆண்டவரே. இவரு ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல நம்ம இப்படியா படிக்கிறோம். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல, எபிரேயர் ரெண்டு மூன்று, அவ்வாறு இருக்க இத்தகைய ஒப்பற்ற மீட்பை பற்றி நாம் அக்கறையற்று இருப்போமானால் தண்டனையிலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்ள முடியும்? இம்மீட்பு செய்தியை முதன் முதலில் அறிவித்தவர் ஆண்டவரே. இதை கேட்டவர்களும் இதனை உறுதிப்படுத்தி உள்ளனர். நம்மளுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற மீட்பு எப்படிப்பட்ட மீட்பு? ஒப்பற்ற மீட்பு, ஒப்பற்ற மீட்பு, அளவிடப்பட முடியாத மீட்பு. அல்லேலூயா. அளவிடப்பட முடியாத மீட்பு. அந்த ஒப்பற்ற மீட்பை நம்ம அனுபவிக்கணும், நம்மவர்களும் அனுபவிக்கணும். ஆமென். எனக்கு இயேசுவை தெரியும், எனக்கு அவங்கள தெரியும், இவங்களை தெரியும், யாரு தெரிஞ்சாலும் நம்ம எங்க போக முடியாது? பரலோகத்துக்கு போக முடியாது. யாரு தெரிஞ்சா மட்டும்தான் பரலோகம் போக முடியும்.
இயேசுவை தெரிந்தால் மட்டும்.
ஆமா, நிறைய பேர் திட்டுறீங்களா என்னைய? மனசுல திட்டுறீங்களா?
இல்ல. இல்லங்க பிரதர். இல்ல சிஸ்டர். நான் மெய் மறந்து கேட்டுட்டு இருக்கேன் பிரதர்.
கிறிஸ்துமஸ் செய்தி கொஞ்ச நேரம் கிறிஸ்துமஸ் செய்தி ஒரு ஆசீர்வாதமான செய்தியா கொடுப்பாருன்னு பார்த்தா எங்களை கிறிஸ்துமஸ மறக்கிற செய்தியா கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்படின்லாம் திட்டலையே யாரும்?
நாங்க மெய் மறந்து கேட்டுட்டு இருக்கோங்க பிரதர்.